துவக்க ஜெபம். சர்வ வல்லமை வானத்தை பூமியை உண்டாக்கின அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீர் சர்வ வல்லமையுள்ள தேவனையா, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வமே, உம்மை துதிக்கிறையா. துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள என் தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறையா. மனுஷர் ஒருவராலும் கண்டிராதவரே, உம்மை நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. எங்கள் பாவங்களை எங்கள் அக்கிரமங்களுக்காக தகப்பனே நீர் பலியானீர் ஐயா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய அனாதி தீர்மானத்தைப்படி ராஜா தகப்பனே இந்த ஓப்பனர் மீட்டிங்கை நீர் ஆயத்தப்படுத்தி கொடுத்த கிருபைக்காக ராஜா உமக்கு கோடா கோடி நன்றியும் ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. அப்பா, இந்த கூட்டம் வந்து இந்த பகுதி மக்களுக்கு ஒரு பிரயோஜனம் உள்ளதாக, ஒரு பயன்படத்தக்க விதத்துல இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, இந்த கூட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு பகுதியும் உமது கரத்துல ஒப்பு கொடுக்கிறையா. நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இதுல கலந்துக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு தேவ ஞானம், தேவ பலன் உண்டாகட்டும் ராஜா. தகப்பனே, இந்த கூட்டத்துக்கு விரோதமா எழும்புகிற எல்லா அந்தகார தடைகளை இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்துல நாங்க அதமாக்கி அப்புறப்படுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய பாதத்துல தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்துல ஜெபிக்கிறோம். பதில் தாரும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.